ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வைகாசி வளர்பிறை வெள்ளிக்கிழமை வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாளைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 30/5/2025 வளர்பிறை வெள்ளிக்கிழமை சதுஷ்டி திதியோடு வந்து சேர்ந்து வந்திருப்பது ஒரு அதிசிறப்புன்னே சொல்லலாம். வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வரணும்னு சொல்லியும், இனி வாழ்க்கையில் துன்பம் என்பது இருக்கக்கூடாது, குறிப்பாக வறுமை எனும் நோய் வீட்டில் எரிந்து சாம்பலாக வேண்டும், வருமானம் பெருகி கொண்டே செல்லணும்னு சொல்லியும் நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செய்ய வேண்டிய எளிமையான ஆன்மீகம் சார்ந்த ஒரு வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு தேவையான ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகாவிய விளக்கம். இந்த விளக்கை வந்து சாதாரண நாளில் வந்து வீட்டில் வந்து ஏற்றி வைத்தாலே அவ்வளவு வந்து லக்ஷ்மி கடாட்சம் வந்து கிடைக்கும். நாளைக்கு வந்து வளர்பிறை சதுஷ்டி திதியில வந்து இந்த வெள்ளிக்கிழமையில இந்த விளக்கை நீங்கள் ஒரு சூட்சம முறையில் இந்த ஒரு விளக்கை வந்து நாம் ஏற்றி வைக்க போகிறோம். நாளைய தினம் மட்டுமே இந்த விளக்கை வந்து வீட்டில் நீங்கள் ஏற்றி விட்டாலே போதும், உங்களுடைய கஷ்டங்கள் நாளையோடு தீர்ந்துடும் அப்படின்னே சொல்லலாம். வெள்ளிக்கிழமை பூஜை அறைக்கு வந்து அலங்காரம் மிக மிக முக்கியம், அதாவது அவசியம் தேவை. சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்துட்டு நீங்கள் எப்போதும் உங்கள் வீட்டில் ஏற்றி வைக்கக்கூடிய விளக்குகளை வந்து ஏற்றி வைங்க. ஒரு தாம்பூல தட்டை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அரிசி மாவால் அந்த தாம்பூல தட்டில் வந்து பிள்ளையார் சுழி போடுங்க. வழக்கமாக பிள்ளையார் சுழி போட்டு எந்த காரியத்தை வந்து துவங்கினாலும் அது வந்து வெற்றியை தான் தரும். வீட்டில் வந்து மாத தேவைக்கு வந்து மளிகை சாமான் வந்து எழுதினாலும் நாம் எல்லோரும் வந்து முதல்ல பிள்ளையார் சுழி தான் போடுவோம். பிள்ளையார் சுழிக்கு அப்படி ஒரு மகிமை இருக்குன்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பூல தட்டில் அரிசி மாவால் வந்து பிள்ளையார் சுழி போட்டுட்டு அந்த பிள்ளையார் சுழிக்கு வந்து கீழ்ப்பக்கமாக ஒரு பஞ்சகவ்விய விளக்கை வந்து நீங்கள் வைத்து நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். அதாவது இந்த பஞ்சகவ்விய விளக்கில் வந்து வீட்டில் ஏற்றினால் வந்து தரித்திரம் விளக்கம், மகாலட்சுமி அம்சம் பெருகும் என்பதன் வந்து நம்பிக்கையாக இருக்கிறது. பஞ்சகவ்விய விளக்கு முழுவதும் எரிந்து ஒரு யாகம் செய்தது போல உங்கள் வீட்டை வந்து சுத்தம் செய்துவிடும். அந்த பிள்ளையார் சுழிக்கு மேலே வந்து இந்த பஞ்சகவ்விய விளக்கை வைத்து நாம் ஏற்றக்கூடாது. மேல் பகுதியில் வந்து பிள்ளையார் சுழி இருக்கா, அந்த பிள்ளையார் சுழிக்கு கீழ் பக்கத்தில் தான் நாம் இந்த விளக்கை வைத்து ஏற்றணும். எரியக்கூடிய இந்த பஞ்சகவ்விய விளக்கிற்கு முன்பு உங்கள் குடும்ப தேவைக்காக நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அதை வந்து மகாலட்சுமி தடை இல்லாமல் கொடுத்து விடுவார். இறுதியாக வழக்கம் போல தீப தூப ஆராதனைகள் காண்பித்து உங்கள் வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். பிள்ளையார் சொல்லி போட்டு நாளைய தினம் வீட்டில் நீங்கள் செய்யும் இந்த வழிபாடு உங்களுக்கு பெரிய அளவில் பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும்னே சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.